இந்தோனேஷியா என்பது தென்கிழக்கு ஆசியாவிலே 17,000க்கும் மேற்பட்ட தீவுகளை கொண்ட உலகின் மிகப்பெரிய தீவு தொகுதி. அது விரிவான உயிர்விதத்தன்மை, செழுமையான கலாச்சாரம் மற்றும் பல்வேறு சமுதாயங்களுக்கு பெயர் பெற்றது. ஸ்ரீவிஜயா மற்றும் மஜாபஹித் போன்ற சக்தி வாய்ந்த அரசர்கள் இந்தோனேஷியாவின் வரலாற்றில் முக்கிய பங்காற்றினார்கள். இதன் மூலம் வர்த்தகம் மற்றும் கலாச்சாரமும் பரவியது. இந்த நாட்டின் புவியியல் காடுகள், எரிமலைகள் மற்றும் அழகான கடற்கரைகளையும் கொண்டது. தலைநகரான ஜகார்த்தா பாரம்பரியமும் நவீனமும் கலந்து உருவான பரபரப்பான நகரமாகும். பேட்டிக் ஃபேப்ரிக் மற்றும் வயங் புப்பட்ரி போன்ற பாரம்பரிய கலைகளும் நாசி கோரங் மற்றும் சடாய் போன்ற சுவையான உணவுகளும் இதனை பிரபலமாக்குகின்றன. உலகின் மிகப்பெரிய முஸ்லிம் பெரும்பான்மை கொண்ட நாடாகவும் இது இருக்கிறது. இயற்கை, கலாச்சாரம் மற்றும் வரலாறு ஒருங்கிணைந்த இந்தோனேஷியா ஆராயத்தக்க இடம் என்பதும் குறிப்பிடத்தக்கது.